வணக்கம், big topic with Karthick MaayaKumar. T20 உலகக்கோப்பை இறுதி கட்டத்தை நெருங்கிடுச்சுங்க. இந்த நேரத்தில் ஆப்கன் வெளியேறிட்டாங்க, சவுத் ஆப்பிரிக்கா மேலே ஏறிட்டாங்க. இதை பற்றியும் நம்ம இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து அதை பற்றி நான் பல விஷயங்கள் பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஆப்கானிஸ்தான் இல்லைனா சவுத் ஆப்பிரிக்கா, இந்த ரெண்டு டீமில் ஒன்று கண்டிப்பாக கப் அடிக்கணும் அப்படின்னு இந்தியன் ஃபேன்ஸ் எல்லாரும் எதிர்பார்த்தோம். அது காரணம் ரெண்டும் டிசர்வான டீம். ஒரு பக்கம் சவுத் ஆப்பிரிக்கா பரிதாபத்தோட உச்சகட்டம், செமிஃபைனல்ஸ் அப்படின்ற கண்டம் இருக்குல்ல, ஒரு ஒரு முறை அதில் சிக்கி உலகக்கோப்பை தொடர் அதோடு வெளியே போயிடுவாங்க, ஃபைனல்ஸில் காலையில் எடுத்து வைக்க மாட்டாங்க. இன்னொரு பக்கம் ஆப்கன் ரொம்ப கஷ்டப்படுற டீமு, கஷ்டப்பட்டு மேலே வந்த டீமு, அவங்களுக்கும் அந்த கோப்பையில் கை வைக்க டிசர்வ் இருக்குன்னு தான் நாம் நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் இந்த வாட்டி என்னாச்சு, இந்தியாவும் இந்த லிஸ்ட்டில் இருக்குன்றதுனால இந்த ரெண்டு டீமுக்கு அப்படியே கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணும், அதுக்கப்புறம் இந்த ரெண்டு டீமுக்கும் சேர்த்து சப்போர்ட் பண்ணும். கடைசியில் விதி என்ன ஆயிடுச்சு, ஆப்கன் சவுத் ஆஃப்ரிக்கா ரெண்டு அணிகளில் ஒன்று தான் ஃபைனல்ஸ்க்கு போகும் அப்படின்ட்டு முடிவாயிடுச்சு. ஸோ செமிஃபைனல் மேட்ச் நடந்து முடிஞ்சதுங்க. இதில் ஆப்கன் உச்சகட்ட கவலைக்கிடும். இது வரைக்கும் அவங்க விளையாடினதுலேயே வேர்ஸ்ட்டாக விளையாடினது பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் தான். இதில் ஜெயிச்சா த்ரூ ஃபைனல்ஸு, ஆனால் மிஸ் பண்ணிட்டாங்க அந்த வாய்ப்பை. சவுத் ஆஃப்ரிக்கா ஃபைனல்ஸில் காலேஜ் எடுத்து வச்சுட்டாங்க. இந்த போட்டியில் முதல்ல பேட் பண்ணது பார்த்தீங்கன்னா ஆப்கன் தான். டாஸ் வின் பண்ணது ஆப்கன் தான். இவங்க எந்த இடத்துல பேட்டிங்னு சொன்னாங்கன்னு தெரியல, ஏன்னா அவங்க பேட்டிங் லட்சணம் அவ்வளோ மோசமாக இருந்துச்சு. 11.5 ஓவர்ஸ் வரைக்கும் மட்டும்தான் ஆப்கானிஸ்தானால் தாக்கு பிடிக்க முடிஞ்சுது. ஆள் அவுட்டுங்க, வெறும் 56 ரன்ஸை மட்டும்தான் குவிச்சாங்க. டீம் ஸ்கோர் 56 தான். அப்போ எவ்வளோ வேர்ஸ்ட்டாக பேட்டிங் பண்ணியிருக்காங்க பாருங்க. இது இப்படி சொல்கிறதா இல்லை சவுத் ஆப்ரிக்கன் பவுலர்ஸோட திறமை இருக்குல்ல அப்படி சொல்கிறதா புரியல மக்களே. இதில் அதிகபட்சமான ரன்ஸ் பதிவு பண்ணது யார் தெரியுமா? இந்த உமர் ஜாயின் ஒருத்தர் இருப்பார் பாருங்க, அவர் தான் 10 ரன்ஸு, அதுதான் ஹையஸ்ட்டு. அப்போ மற்றவங்க ரன்ஸ்லாம் யோசிச்சு பாருங்க. 57 ரன்களை எடுத்தால் வெற்றின்னு சொல்லிட்டு தான் சவுத் ஆப்பிரிக்கா கிளம்புறங்குச்சு. 8.5 ஓவர்ஸ்லேயே மேட்சை முடிச்சிட்டாங்க. ஒரே ஒரு விக்கெட்டை இழந்து 60 ரன்ஸை குவிச்சு 9 விக்கெட்ஸ் வித்தியாசத்தில் அபார வெற்றி சவுத் ஆப்பிரிக்கா. அதிகபட்சமாக ரீசா ஹென்ரிக்ஸ் 29 ரன்ஸ் not அவுட்டுங்க. ஸோ இந்த போட்டியில் ஜெயிச்சது மூலமாக சவுத் ஆப்பிரிக்கா உள்ள it means finals போயிட்டாங்க. ஆப்கானிஸ்தான் வெளியே டோர்னமெண்ட்லேருந்து வெளியே போயிட்டாங்க. நம்ம இந்தியன் ஃபேன்ஸில் ஒரு குழப்பத்தோட தான் மேட்சை பார்த்தோம். யாருக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுறது, ஆப்கானுக்கா சவுத் ஆப்பிரிக்காக்கா? ரெண்டுமே நம்மளுக்கு பிடிச்ச டீம்னு. ஆனால் கடைசியில் ஒரு பக்கம் ஃபேவராக முடிஞ்சிருச்சு சவுத் ஆப்பிரிக்கா உள்ள. ஆக்சுவலாக இந்த போட்டியில் சவுத் ஆப்பிரிக்கன் பவுலர்ஸ் ஒவ்வொரு ஓவரும் பந்து வீசினாங்களே, அப்போ ஒரு ஒரு ஓவர்லேயும் ஏதாவது நடந்துக்கிட்டே இருந்துச்சு. இது எல்லாமே சவுத் ஆப்பிரிக்காவுக்கு பாசிட்டிவாகவும் ஆப்கானுக்கு நெகட்டிவாக நடந்துச்சு. ஃபுல்லாக விக்கெட்ஸுங்க. ஒரு மேட்ச்சில் ஒரு 2 ஓவருக்கு ஒரு வாட்டி நீங்கள் அந்த பவுலர் செலிப்ரேட் பண்ணி பார்த்துருக்கலாம். ஆனால் இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் சவுத் ஆப்பிரிக்கன் பவுலர்ஸ்லாம் ஒரு ஒரு ஓவரும் செலிப்ரேட் பண்ணாங்க. அப்படி விக்கெட்ஸை பறி கொடுத்தாங்க ஆப்கான் பேட்டர்ஸ்லாம். தொட கூட முடியல அவங்களால பந்தை, பொட்டு பொட்டு போட்டு விக்கெட்டு காலி. இந்த போட்டியை சவுத் ஆப்பிரிக்கன் பிளேயர்ஸ் எந்த அளவுக்கு ரொம்ப ஹார்டாக அப்ரோச் பண்ணாங்க அப்படின்றதுக்கு இந்த ஃப்ரேம் ஒரு உதாரணம். ஆக்சுவலாக கிளாஸ் தானே ப்ரோ விக்கெட் கீப்பர், அவர் தானே பிடிக்கிறாருன்னு கேட்டிங்கன்னா அவர் கிடையாதுங்க, நம்ம டீக்காக தான் விக்கெட் கீப்பர்.
நம்ம கிளாசன் ஸ்லிப்பில் நின்றுட்டு இருந்தா அப்படி. ஆனால் ரொம்ப கஷ்டமான வாய்ப்பை கூட அந்த மனுஷன் யூட்டிலைஸ் பண்ணார் பார்த்தீங்களா? அதை பார்க்குறப்ப தான் தெரிஞ்சது, எப்பா சவுத் ஆஃப்ரிக்கா கொலப்பச்சியில் இருக்காங்க போல இருக்கு, இந்த வாட்டி world cup அடிக்காமல் விட மாட்டாங்க போல இருக்குன்னு நமக்கே ஒரு விதையை விதைச்சிட்டாருங்க. ஒமர்சாய் ஆடிட்டு இருப்பாரு. ஆடும்போது பால் பேட்டில் பட்டு பின்னாடி போகும். ஆக்சுவலாக அது கேட்சுக்கான வாய்ப்பு பெருசாக கிடையாது. ஆனால் அதை ஒரு வாய்ப்பாக கன்வெர்ட் பண்ணி என்ன டைவ் பார்த்தீங்களா? கொஞ்ச நேரத்தில் அவரே ஃபீல் பண்ணிட்டு இருப்பாரு, நான் கீப்பிங் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி. யார் கிளாஸ் நான் சொல்கிறேன், அந்த மாதிரி டைவுங்க. எவ்வளோ தூரம்லாம் நினச்சே பார்க்க முடியல. அவர் ரெண்டாவது தடவை அந்த கேட்சை பிடிக்கல. ஆனால் அந்த ட்ரை பண்ணார் பார்த்தீங்களா, அதில் தெரிஞ்சிடுச்சு சவுத் ஆஃப்ரிக்கன் பிளேயர்ஸ்லாம் எந்த மைண்ட் செட்டில் விளாட்றாங்கன்னு. ஆனால் இதே மைண்ட் செட்டில் ஆப்கான் பிளேயர்ஸை விளையாடி இருந்தாங்கன்னா இவ்வளோ மோசமான தோல்வியை சந்திச்சிருக்க வாய்ப்பே கிடையாது. சந்திச்சிட்டாங்க, என்னத்த பண்ணுறது. ட்ரினிடாட் அண்ட் டொபாகோ மைதானத்தில் சவுத் ஆஃப்ரிக்கா கொடி தான் பெருசாக பறந்துருக்கு. பாருங்க, ஆப்கான் பிளேயர்ஸ் இருக்காங்களே அவங்களோட பேட்டிங்கை பற்றி. குர்பாஸ் 0, இப்ராஹிம் 2, குல்புதீன் 9, ஒமர்சாய் 10, நபி டக் அவுட்டு, கரோட்டு 2, ஜனத்து 8, ரஷீது வெறும் 8, 100 டக்கு, நவீன் 2, ஃபசல்லா 2. இந்த சிங்கிள் டிஜிட்டை தாண்டினதே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பிளேயர் தான். யார் அதுவும் ஒமர்சாய் மட்டும்தான் 10. அதுவும் டபுள் டிஜிட்டில் மொதல் எண்ணு 10, மற்ற எல்லாருமே சிங்கிள் டிஜிட். இதில் இன்னொரு ஹைலைட் நல்லா கவனிங்க, எக்ஸ்ட்ராஸே 13. அப்போ அதுவும் இல்லாமல் இருந்திருந்தா உச்சகட்டங்க. ஆப்கான் டிசர்வ் டீம்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோம்ல, அதுக்கெல்லாம் சேர்த்து புல் ஸ்டாப் வைக்கிற மாதிரி உச்சகட்ட மோசமான ஆட்டம். புரியுது, ஸ்போர்ட்னா அப்படி தான் எதுவாக இருந்தாலும் நடக்கும்ன்றது. ஆனால் இவ்வளோ கீழே அவங்க தோப்பான்னு எதிர்பார்க்கவே இல்லை. நம்ம ஏடன் மார்க்ரம் சமீப காலமாக நிறைய விமர்சனங்களுக்கு முகம் கொடுத்தவர். ஆனால் for the first time South African cricket ஹிஸ்டரியிலே எடுத்துக்கிட்டிங்கன்னா உலகக்கோப்பை ஃபைனல்ஸ்க்கு டீம் அழைச்சிட்டு போன மொதல் கேப்டன் நம்ம மார்க்ரம் தான். என்னையா குத்தம் சொல்கிறீங்க, நான் கேப்டன்ஸில் எந்த அளவு பண்ணுற பாருங்கன்ற மாதிரி தான் மனுஷன் பர்ஃபார்ம் பண்ணியிருக்காருங்க. ஐபிஎல்ல கூட சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கு இவர் தான் கேப்டனாக இருந்திருக்க வேண்டியது. ஆனால் அவருக்கு பதிலாக பேட் கமின்ஸை அதிகமான தொகைக்கு ஏலம் எடுத்து உள்ளே கூட்டு வந்தாங்க. ஆப்வியஸ்லி அவரும் நல்லா தான் பண்ணார். ஆனால் அந்த நேரத்தில் இவர் மனசு எவ்வளோ காயப்பட்டிருக்கும். கேப்டனாக இருந்தால் நான் இதுக்கு முன்னாடி வேற கப்பலாக ஜெயிச்சு கொடுத்தேன் நம்ம சன்ரைசர்ஸ் மேனேஜ்மெண்ட்டுக்கு, ஆனால் என்னை மாற்றிட்டீங்கன்னு ஒரு துக்கம் இருந்திருக்கலாம் அவருக்கு. இந்த மனுஷன் எல்லாத்துக்கும் சேர்த்து இங்கே பதிலை கொடுத்துருக்காருங்க. அசால்ட்டாக ஜெயிச்சிருக்காங்க இந்த மேட்ச்சை. செமிஃபைனல்ஸ் மாதிரியே தெரியல, பட்டுன்னு முடிஞ்சிச்சு ஆரம்பிச்சதுமே. தூங்கி காலைல எழுந்துக்கிறேன், சரி கொஞ்ச நேரம் ஆகும் மேட்சோட சம்மரியில் வரத்துக்குன்னு பார்த்தா நான் மூஞ்சி கழுவிட்டு வரத்துக்குள்ள ஒட்டுமொத்தமாக ஆப்கானை கழுவி அமைச்சிட்டு இருக்காங்க. ஃபுல்லாக அந்த சம்மரியே வந்துட்டு இருக்கு. அந்தளவு ஈஸியாக மேட்ச் முடிஞ்சிருச்சு. நம்ம மார்க்ரம் அழுதுட்டாருங்க. போட்டி முடிஞ்சு ஜெயிச்சிட்டாங்கன்னு தெரிஞ்சதுமே களத்திலேயே மார்க்ரம் ஆனந்த கண்ணீர். ஒரு பக்கம் ஆனந்த கண்ணீர், இன்னொரு பக்கம் ஆப்கான் பிளேயர்ஸ்லாம் அதிர்ச்சி கண்ணீர். நம்ம மார்க்ரம் பற்றி இன்னொரு சில ஸ்டாட்ஸை சொல்லி ஆகணும். அண்டர் 19 world cup இருக்குல்ல, 2014 வருஷம் அடிச்சு கொடுத்த டீமில் தலைவன் தான் பில்லரு. 2023 SA20 இருக்குல்ல, இதை வின் பண்ணியிருந்தாங்க. SA20 2024லையும் வின்னரு. அண்ட் இப்போ T20 world கப்பில் குவாலிஃபையாக இருக்காங்க ஃபைனல்ஸ்க்கு. எல்லா டீம்லேயும் மார்க்ரம் பில்லராக இருந்திருக்கா. அப்படி எது எப்படி வேணாலும் இருக்கட்டும், ஆப்கான் பிளேயர்ஸ்லாம் பெருமையோடு நாடு திரும்பலாம், மாற்று கருத்தே வேணாம் அதில். ஏன்னா இந்த T20 world கப்பில் விராட் கோலியோ ரோஹித் சர்மாவோ இல்லை நம்ம ஹென்ரி கிளாசனோ இல்லை அவங்கள தாண்டி டிராவிஸ் ஹெட்டோ இவங்கெல்லாம் டாப்பில் கிடையாதுங்க. அதிக ரன்ஸ் குவிச்சவங்கள ஆப்கான் பிளேயர் தான் டாப்பு.
நம்ம ரஹமுல்லா குர்பாஸ் இருக்கார்ல, அவர் தான் இந்த டோர்னமெண்ட்டில் அதிக ரன்ஸை பதிவு பண்ணியிருக்காரு. இன்னொரு ட்விஸ்ட் என்ன தெரியுமா? இந்த முறை இந்த T20 world கப்பில் அதிக விக்கெட்ஸை வீழ்த்தினது ஒரு ஆப்கன் பிளேயர் தான். நம்ம ஃபரூக் இருக்கார்ல, தலைவன் 17 விக்கெட்ஸு. இவருக்கு அடுத்த இடத்துல தான் நம்ம அர்ஷ்தீப் சிங் இருக்கார், 15 விக்கெட்ஸு. இன்னும் நம்ம இந்தியாவுக்கு செமிஃபைனல் ஒரு மேட்ச் இருக்குது. இதில் ஜெயிச்சு உள்ளே போயிடுவோம், நம்பிக்கை இருக்குது, ஃபைனல்ஸ் போயிடுவோம். ஸோ 2 மேட்சஸ் இருக்குது. அர்ஷ்தீப் நினச்சா இந்த டோர்னமெண்ட்டில் லீடிங் விக்கெட் டேக்கர்ன்ற பெருமையை பெற முடியும். ஜஸ்ட் 3 விக்கெட்ஸ் மட்டும் தான் கொஞ்சம் பிஹைண்டாக இருக்காரு. ஆனால் எது எப்படியோ ஆப்கன் இது வரைக்கும் விளையாடினதுல ரெண்டு பக்கமும் அதிக ரன்ஸ்லையும் சரி விக்கெட்ஸ்லையும் சரி அவங்க பிளேயர்ஸ் தான் டாப்பு. இதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் செமிஃபைனல்ஸ்க்கு முன்னாடி வரைக்கும் ஆப்கனோட ட்ரீட்மெண்ட் எப்படி இருந்திருக்கு மற்ற அணிகளுக்கு எதிரானு சொல்லிட்டு. ரஷீத் பார்க்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்குல்ல, மேட்ச் அவங்க கை விட்டு போச்சு பார்த்தீங்களா? அந்த மனுஷன் ஒரு மாதிரி உடஞ்சி உட்காந்துட்டாரு. சார் நிறைய பேர் நம்மளை எதிர்பார்ப்ப அப்படி வச்சுருந்தாங்க, இவ்வளோ சொதப்பிட்டோமே அப்படின்ட்டு அந்த மனுஷன் இடிஞ்சு போய் உட்காந்துருந்தாருங்க. செமிஃபைனல்ஸ்க்கு இந்த டீம் குவாலிஃபை ஆச்சு பார்த்தீங்களா? அதான் இந்தியா ஆப்கான் உள்ளே வந்துச்சு, ஆஸ்திரேலியா வெளியே போச்சு. அந்த டைமில் செலிப்ரேட் பண்ணாங்க பயங்கரமாக ஆப்கான் பிளேயர்ஸும் சரி சப்போர்ட்டிங் ஸ்டாஃபும் சரி. பட் இப்போ எல்லாருமே உடஞ்சி ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. இந்த மைதானத்தை சுற்றி எல்லாருக்கும் நன்றி தெரிவித்தாங்க. என்னதான் அவங்க உடஞ்சிருந்தாலும் ரசிகர்கள் வந்து இந்த அளவுக்கு அவங்கள உத்வேகப்படுத்தினாங்களே, எல்லாருக்கும் நன்றி தெரிவித்தாங்க. ரஷீத் கான் நம்ம ஆப்கான் கேப்டன் என்னென்னலாம் சொன்னார் மேட்ச் முடிஞ்சு பார்த்தீங்கன்னா, இது எங்களுக்கு ஆரம்பம் மட்டும்தாங்க. ஏன்னா முன்னாடி நாங்கள் ஒன்றுமே வேலைக்காகுதுன்ற மாதிரி பல பேர் சொன்னாங்க. எங்களை நம்பின ஒரே ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா பிரையன் லாரா சார் மட்டும்தான். அவர் நம்பிக்கை நாங்கள் காப்பாற்றி செமிஃபைனல்ஸ் வரைக்கும் வந்தாங்க. ஆனால் இதுக்கு மேலே நாங்களால் போக முடியல. சவுத் ஆப்பிரிக்கா சூப்பராக விளையாட்டாங்க. எந்த அணியையும் ஜெயிக்க முடியும் அப்படின்ற நம்பிக்கை இந்த டோர்னமெண்ட் மூலமாக எங்களுக்கு கிடச்சிருக்கு. ஒரு நல்ல அனுபவம் கிடச்சிருக்கு, நல்ல படிப்பினை கிடச்சிருக்கு அப்படின்னு ரஷீத் கான் சொல்லியிருக்காரு. எவ்வளோ பெயின்ஃபுல்லாக இருக்கும்ல, இவ்வளோ தூரம் வந்துட்டு அப்புறம் வெளியே போகிறது. ரஷீத் கான் மனசு ஏற்கனவே இப்போ புண்பட்டிருக்கோம். இப்போ திரும்ப அந்த புண்ணில் ஒரு நீளமான கம்பியை பழுக்க காய்ச்சி சொருகிற மாதிரி தான் அடுத்த ஒரு அப்டேட் ஒன்று வந்திருக்கு. ஐசிசி கடுப்பாயிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இந்த மேட்ச் சார்ந்து கிடையாது, இதுக்கு முன்னாடிங்க இந்த ஆப்கனும் பங்களாதேஷும் மோதினாங்க பார்த்தீங்களா, அந்த மேட்ச்சில் ஆப்கன் தான் ஜெயிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் செமிஃபைனல்ஸ்குள்ளே வந்திருந்தாங்க. அந்த Afghan versus Bangladesh super 8 மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ஆப்கன் பேட்டிங் பண்ணிட்டு இருந்தப்ப 20வது ஓவர் பங்களாதேஷ் பவுலரால் வீசப்பட்டுட்டு இருக்கும். அப்போ ஸ்ட்ரைக்கராக இருந்தது நம்ம ரஷீத் கான் தான். பந்தை அடிச்சிடும், அப்படி அடிச்சுட்டு ஒரு ரன் ஓடிடுவார். ரெண்டாவது ரன் ஓடுறதுக்கு இங்கே இருக்க பேட்டரை அழைப்பார். ஆனால் அவர் மறுத்துருவாருங்க. கடுப்பான ரஷீத் என்ன பண்ணுவார், கையில் வச்சிருக்க பேட்டை இந்த பேட்டர் இருக்கிற டைரக்ஷன் பக்கமாக தூக்கி வீசுவார். செம கடுப்பாயிடுவார். ஏன்னா அவர் ஸ்ட்ரைக்கில் வந்தாருன்னா ஒரு 6-4 போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல, அதனால மனுஷன் காண்டாயிடுவார். யார் அந்த பக்கம் நிற்கிறா? கரீம் ஜனத்து, ஒரே டீம் பிளேயர்ஸ் தான். அஸ் எ கேப்டன் அந்த மனுஷனுக்கு செம கோவம் வந்து இந்த பிஹேவியரை பண்ணியிருப்பார். கிரிக்கெட் வரலாற்றில் இது போலாம் நடந்து எனக்கு ஞாபகம் இல்லைங்க, தன்னோட அணி வீரருக்கு எதிராகவே பேட்டை தூக்கி அடிக்கிறதுலாம். ஆனால் இங்கே நடந்துச்சு. இது நடந்ததுமே ஐசிசி எதனா ஆக்ஷன் எடுப்பாங்கன்னு பல பேரை கணிச்சாங்க. ஆனால் உடனே ஆக்ஷன் எடுக்கல. இப்போ தான் அனௌன்ஸ்மெண்ட் கொஞ்சமாக வெளியே வந்திருக்கு. என்னன்னா ஐசிசியோட கோட் ஆஃப் கான்டாக்ட் ஆர்டிகல் 2.9 இவர் பிரீச் பண்ணியிருக்காரு. இந்த கிரிக்கெட் எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குல்ல, அது பந்தா இருக்கட்டும், பேட்டாக இருக்கட்டும், ஹெல்மெட்டாக இருக்கட்டும், இதை இன்னொருத்தர் சார்ந்து நீங்கள் வீசி அடிக்கிறீங்க அப்படின்னா அது ஒழுங்கு விதி மீறலாக கருதப்படும். அந்த வகையில் ரஷீத் கான் சார்ந்த ஐசிசி இப்போ ஆக்ஷன் எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆப்கன் கடந்து வந்த பாதையில் நம்ம மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ஆப்கான் இப்போ ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்களே தாலிபன்ஸ், அந்த கவர்மெண்ட்ல இருந்து இந்த ஆப்கான் பிளேயர்ஸ்க்கு கால் பண்ணி பயங்கரமாக உத்வேகப்படுத்தியிருந்தாங்க. இது நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இந்த ஸ்க்ரீனில் தெரியுறாருல, இவர் தான் ஆப்கான் ஆண்டுகிட்டு இருக்க தாலிபான் கவர்மெண்ட்டில் இருக்க ஃபாரின் அஃபேர்ஸ் மினிஸ்டருங்க, வெளியுறவுத்துறை அமைச்சர். இவர் என்ன பண்ணா அப்படி செமிஃபைனல்ஸ்க்கு ஆப்கான் டீம் தகுதி பெற்றுட்டாங்க அப்படின்ற செய்தி வெளியானதுமே நம்ம ரஷீத் கான் இருக்கார்ல, அவருக்கு வீடியோ கால் பண்ணிட்டாருங்க. பண்ணிட்டு அது இதுன்னு வாழ்த்தனாப்புல, சூப்பராக பண்ணுறீங்கப்பா, தொடர்ந்து பண்ணுங்க அது இதுன்னு சொல்லிட்டே இருந்தவர் ஃபைனல்ஸ் உங்களை நாங்கள் பார்க்கணும் அப்படின்னு தன்னோட ஆசையை வெளிப்படுத்தியிருந்தார். ரஷீத் கானும் எல்லா இறைவன் செயலுங்க, தொடர்ந்து நாங்கள் அடுத்தடுத்த சுற்று சார்ந்து போயிட்டே இருப்போம், கவலைப்படாதீங்க அப்படின்னு ஆறுதல் கொடுத்திருந்தாரு. ஆனால் கடைசியில் செமிஃபைனல்ஸோடவே வெளியே போக வேண்டியதாயிடுச்சு. ஆக்சுவலி இந்த அமீர் கான் இருக்கார்ல, அதான் அந்த எஃப்எம் ஃபாரின் மினிஸ்டர், இவர் ஒரு விஷயத்தை ஓப்பன் அப் பண்ணாருங்க. எங்களோட ஆப்கான் அணி இந்த அளவுக்கு மேலே வந்திருக்கு, நல்லா விளையாடுறாங்க அப்படின்னா இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் இந்தியா தான். எங்ககிட்ட ஹோம் கிரவுண்டுன்னு ஒன்று இல்லை, ஆனால் இந்தியா தான் இந்த கிரேட்டர் நொய்டாவில் இருக்க ஷஹித் விஜய் காம்ப்ளெக்ஸ் இருக்குல்ல, இதை கொடுத்துட்டாங்க. நாங்கள் எங்களோட ஹோம் கிரவுண்டாக அதை மாற்றிக்கலான்ற அளவுக்கு எங்களுக்காக கிரவுண்டே கொடுத்தாங்க. இது போல் இந்தியா எங்களுக்கு நிறைய உதவி பண்ணுச்சு. ஸோ எங்களோட வெற்றியில் எப்பவுமே இந்தியாவுக்கு பெரிய பங்களிப்பு இருக்குன்னு இந்த மனுஷன் சொல்லியிருந்தாரு. வெளியே போன ஆப்கானை பற்றி பார்த்துட்டோம், உள்ளே போயிருக்க சவுத் ஆஃப்ரிக்கா பற்றி இன்னும் நீங்கள் 10 எபிசோட் போடலாம். ஏன்னா அவங்க கடந்து வந்த பாதை அவ்வளோ இருக்குங்க, எவ்வளோ கண்ணீர். The best பிளேயர்ஸை கொண்ட ஒரு அணி சவுத் ஆஃப்ரிக்கா அணி, லெஜெண்டரி பிளேயர்ஸு. எனக்கு ரொம்ப பிடிச்ச பவுலர் டேல் ஸ்டெயினாக இருக்கட்டும், ரொம்ப பிடிச்ச பேட்டர் மிஸ்டர் 360 நம்ம ஏபிடி வில்லியர்ஸாக இருக்கட்டும், இது போல் பல பேரும் கண்ணீர் விட்டாங்க. முக்கியமான போட்டியில் ஐசிசி நடத்துகிற இந்த உலகக்கோப்பை மாதிரியான போட்டிகளில் முக்கியமான கட்டத்தில் தோல்வியை தழுவாங்க. ஜெயிக்க வேண்டிய போட்டியாக இருக்கும், ஆனால் சோக் பண்ணிடுவாங்க அந்த நேரத்தில். அதனால் அழுதது எவ்வளோ பேருங்க. ஃபேப் டூப்ளசிஸ் முதற்கொண்டு அந்த மனுஷனை கண்ணீர் விட்டுருக்காரு. 2014 T20 world கப்பில் செமிஃபைனலில் தோத்தாங்க சவுத் ஆஃப்ரிக்கா. அப்போ நம்ம டி வில்லியர்ஸ் உட்பட பல பேர் அழுதாங்க. இன்னொரு பக்கம் 2015 ODI world கப்பில் செமிஃபைனலில் தோத்தாங்க. அப்போ டேல் ஸ்டெயின் முகத்தெல்லாம் பார்க்கணும், அவ்வளோ பரிதாபமாக இருந்துச்சு. 2023 ODI world கப்லையும் செமிஃபைனல்ஸில் தோத்தாங்க. அப்பயும் கண்ணீரை பார்க்க முடிஞ்சது. இந்த எல்லா கண்ணீருக்கும் பதிலளிக்கிற படலமா இப்போ T20 world கப்பில் ஃபைனல்ஸ்க்கு போயிருக்காங்க நம்ம மார்க்ரம் தலைமையில். இந்த ஒரு கிரியேஷன் போதுங்க நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வழியோடு உங்களுக்கு கொடுக்கறதுக்கு. வேர்ல்ட் கப்பை நெருங்கவே முடியல எந்த ஒரு கேப்டனாலையும். முத முறையாக மார்க்ரம் நெருங்கியிருக்காரு. இந்த வாட்டி சவுத் ஆஃப்ரிக்கா வேர்ல்ட் கப் அடிக்கும்னு நினைக்கிறீங்களா? நான் கேட்ட அந்த கேள்விக்கு கண்டிப்பாக பல பேரும் வேணாம் ப்ரோ அப்படின்னு தான் நினைப்பீங்க நம்புறேன். ஒருவேளை இந்தியா ஃபைனல்ஸ் போகல அப்படின்னா நம்ம எல்லாரோட சப்போர்ட்டும் கண்டிப்பாக சவுத் ஆஃப்ரிக்கா பக்கம் தான், மாற்று கருத்து இல்லை. சவுத் ஆஃப்ரிக்கா கொலப்பசில் இருக்காங்க நம்ம இந்தியா மாதிரி, அது தெளிவாக தெரியுது. அவங்களோட கடைசியாக அந்த டோர்னமெண்ட்டில் விளையாடி இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த போட்டிகள் கவுண்ட்டை பாருங்க, எல்லாத்துலேயுமே ஜெயிச்சிருக்காங்க, ஒன்றுத்துல கூட தோக்கவே இல்லை நம்ம இந்தியன் டீம் மாதிரியே. Sri Lanka, Netherlands, Bangladesh, Nepal, USA, England, West Indies, ஆப்கன்னு எல்லாரையும் துவம்சம் பண்ணிட்டு ஸ்ட்ரைட்டாக ஃபைனல்ஸ்க்கு போயிட்டாங்க. என் அன்பார்ந்த கிரிக்கெட் ரசிகர்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று, இங்கிலாந்தை வீழ்த்தி நம்ம இந்தியா ஃபைனல்ஸ்க்கு முன்னேறணும் எதிர்பார்ப்பு இருக்குது. எனக்கு இருக்குது, இந்தியன் ஃபேன்ஸ் எல்லாருக்கும் இருக்கும்னு நம்புகிறேன். யோசிச்சு பாருங்களேன், India versus South Africa finals, இதை விட பெரிய ட்ரீட்டு வேற என்ன இருக்க போகுது? ஸோ நம்ம இந்தியா இந்த முறை ஃபைனல்ஸ்க்கு தகுதி பெறும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? ரோஹித் சர்மா போன மேட்ச்சில் நம்மளுக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட் கொடுத்தாரு பார்த்தீங்களா? என்ன அடி, ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ரோஹித்தோட மரண அடியை பார்த்துருந்தோம். அதே போல் ஒரு அடியை ஒன்று ரோஹித் அவர்கள் கொடுக்கணும், அப்படி இல்லைன்னா கோலி கொடுக்கணும். இந்த ரோகோ காம்பினேஷன் இருக்குல்ல, இவங்க இந்த செமிஃபைனல்ஸில் ஜொலிப்பாங்க நீங்கள் நம்புறீங்களா? உங்களோட கணிப்புகள் எதாவது கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.